Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தெரிந்து கொள்ள வேண்டிய கோடைக்கால நோய்களும் அதை தடுக்கும் வழிகளும். பருவக்காலங்கள் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விதமான ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதில் குளிர்காலத்தை எடுத்துக்கொண்டால் சளி, இருமல் பிரச்சனைகளாலும், மழைக்காலத்தில் டெங்கு மற்றும் மலேரியா போன்றவற்றாலும் ஏராளமானார் பாதிக்கப்படுவதுண்டு. அந்த வகையில் கொளுத்து கோடைக்காலத்திலும் மற்ற காலங்களை விட அதிகமாக தாக்கக்கூடிய சில நோய்கள் உள்ளன. இந்த நோய்களை தடுக்க சிறந்த வழி அந்நோய்கள் வராமல் நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகும். கோடைக்காலத்தில் மற்ற பருவங்களை விட அதிகளவில் வெப்பம் இருப்பதால் அந்த சூட்டினால் நமது உடலில் பலவிதமான நோய்களின் அபாயம் அதிகம் உள்ளன. இப்போது அந்த கோடைக்கால நோய்களை பற்றியும் அவற்றைத் தடுக்கும் சில வழிகளை பற்றியும் காண்போம். வெப்பவாதம். வெயிலில் அளவுக்கு அதிகமாக சுற்றும் போது அதன் விளைவாக பலவீனம், தலைச்சுற்றல், தலைவலி, சரும வறட்சி, பிடிப்புகள், மூச்சு வாங்குதல், வேகமான இதயத் துடிப்பு போன்ற அறிகுறிகளை சந்தித்தால் அந்நபருக்கு வெப்பவாதம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. இந்த நிலையை ஒருவரால் எளிதில் சமாளிக்க முடியும் என்றாலும் இந்த அறிகுறிகள் தீவிரமானால் அதன் விளைவாக கோமாவிற்கு செல்லும் வாய்ப்புகளும் உள்ளன. தவிர்ப்பது எப்படி? வெயிலில் அதிகமாக சுற்றுவதைத் தவிர்க்க வேண்டும். அதுவும் மதியம் 12 மணி முதல் மாலை 4 மணி வரையிலான வெயிலில் சுற்றுவதைத் தவிர்க்க வேண்டும். ஒருவேளை வெளியே செல்ல வேண்டிய கட்டாயம் இருந்தால் சூரியக்கதிர்கள் சருமத்தை நேரடியாக தாக்காதவாறு உடலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்ள போதுமான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். சன்பர்ன். சுட்டெரிக்கும் வெளியில் அதிகமாக சுற்றும் போது சூரியனில் இருந்து வெளிவரும் புற ஊதா கதிர்கள் சருமத்தில் ஊடுருவி சரும செல்களை தீவிரமாக பாதிக்கும் ஒரு நிலை தான் சன்பர்ன். இந்நிலையில் சருமமானது சிவந்திருப்பதோடு கடுமையான எரிச்சலையும் அரிப்பையும் ஏற்படுத்தும். அத்துடன் காய்ச்சல் அல்லது குளிர், குமட்டல் போன்றவையும் இருக்கும். தீவிரமான நிலையில் சருமத்தில் கொப்புளங்கள் தோன்ற ஆரம்பிப்பதோடு சரும தோல்களும் உரிக்கப்படும். தடுப்பது எப்படி? வெளியே வெயிலில் செல்லும் முன் சருமத்திற்கு பாதுகாப்பை அளிக்கும் வகையில் SPF 15 க்கு மேல் உள்ள சன்ஸ்கிரீனை சருமத்தில் தடவ வேண்டும். மேலும் வெயில் சருமத்தில் படாதவாறு காட்டன் ஆடைகளை அணிந்து செல்ல வேண்டும்.
வியர்க்குரு. கோடைக்கால் நிறைய பேர் அவதிப்படும் ஒரு பிரச்சனை தான் வியர்க்குரு. இந்த வியர்க்குருவானது பெரியோர்களுக்கு மட்டுமின்றி குழந்தைகளுக்கும் வரும். வியர்க்குரு அதிகமாக இருந்தால் அது கடுமையான அரிப்புகளை ஏற்படுத்தி மிகுந்த அசௌகரியத்தை உண்டாக்கும். பெரும்பாலும் இந்நிலையானது அதிகமாக வியர்ப்பவர்களுக்கு வரும். தடுப்பது எப்படி? கோடைக்காலத்தில் அதிகமாக வியர்ப்பதால் சருமம் எந்நேரமும் ஈரப்பதத்துடன் இருக்கும். வியர்க்குருவைத் தவிர்க்க சிறந்த வழி சருமம் ஈரப்பதத்துடன் இல்லாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு காட்டன் உடைகளை அணிவதோடு வியர்குரு பவுடர்களை பயன்படுத்த வேண்டும். பவுடர்களை பயன்படுத்தும் போது அது சருமத்தில் உள்ள ஈரப்பதத்தை உறிஞ்சி சருமத்தை எப்போதும் உலர்ந்த நிலையில் வைத்திருக்கும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.